வாங்க வாங்க வாமா.
என்ன கூப்பிட்டுக்க.
சவுந்தர் வாங்க. புடிமா புடிமா.
அப்படியே சேர்ந்து பாரு.
கொஞ்சம் சைடுல போயிடுங்க, அப்படி சைடுல போயிடுங்க. அப்படியே வந்துருமா. சைடுல வாங்க, சைடுல வாங்க, சைடுல வாங்க.
சுரேஷ் காசு
கொஞ்சம் தள்ளி இருங்க, சேர்ந்து.
வாங்க செந்தில், வாங்க செந்தில் வாங்க.
எல்லாரும் கூப்பிட்டுப்பா.
எல்லாரும் போட படிச்சாங்க.
சுந்தரமூர்த்தி.
ஆமா.
சைடுல சைடுல நின்னுங்க. எல்லாரும் கால் போடு.
போடுங்க. சொல்லுப்பா, சொல்லு. சவுந்தர் போட சொல்லு, காசியில் போட சொல்லு, செந்தில் போட சொல்லு. செந்தில் அவன் சுரேஷ் எங்க? ஏம்மா எல்லாரும் பசங்க வாங்க, பசங்க வாங்க.
வரலையா?
வாங்க. சவுந்தர் செல்லுங்க.
என்னப்பா ஆன் பண்ணிட்டியாப்பா?
ஒரு பெரிய டீம்.
கொஞ்சம் சைடுல இப்படி வாங்க.
ரொம்ப பெரிய டீம் தான். வாங்க.
சொல்லுங்க.
நம்ம சவுண்ட் போதும், சவுண்ட் போதும். இது எல்லாம் பேச பார்ப்பாங்க.
எங்க இருந்து?
ஆமா,
நான் திரும்ப கூப்பிடுறேன் சார் கொஞ்ச நேரத்துல.
அவர் அப்பா அண்ணா, அண்ணா எங்க அப்பா அண்ணா,
அப்பா வாருங்கள்.
அவர் எங்க அப்பா அண்ணா. வணக்கம். பாப்பா போதும். கூப்பிட்டுங்க. வேற யாருப்பா மணி? மணி வேற யாரும் இங்க விடுபட்டுருக்கா? இருக்காங்களா? ஏம்பா வேற யாரும் விடுபட்டுருக்கா?
ஆமா,
சார் உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. செந்தில் ஓகே வந்துட்டீங்களா? ஓகே, நான் வண்டியில் ஏறுங்க. எங்கே பேசுறீங்க?
இங்கே பேசிட்டு தலைவர். இன்னும் எங்க போவாங்க மக்கள்லாம்? நகருவாங்களா? மூவ் பண்ண முடியாது.
தெருவில் ஏறினா வண்டியில் ஏறினா பேஸ் பார்ப்பாங்க.
இங்கே பேசுறீங்க.
அண்ணா அண்ணா காசு அப்படியே வண்டி நிற்கிட்டோம். யூடியூப் காசு வேற யாரும் விடுபட்டு போறாப்பா? கஷ்டமா இருக்கு. ஓகேவா? வேற யாரும்? செந்தில் வாங்க வாங்க செந்தில். கொடுத்து போடு. அப்படி போனாங்க எஸ்வி சொல்றாங்க. கோயிலில் போய் உபதேச போட்டுங்க.
ஜி சொல்லுங்க.
வந்து
ஓகே ஓகே ஓகே,
ஓரம் போட்டேன். அம்மா
நான் அதான் இவருக்கு அனுப்பிச்சிருக்கேன். நான் பேசிட்டு சொல்றேன் இருங்க.
ஓரம் போடு, இப்படி ஓரம் போட்டு
இப்ப பிரச்சாரத்துல இங்க இது உள்ள இருக்கும். என்ன ஊர் இது?
முன்னாடி
ஊர் பேர் என்னன்னா மஞ்சு மண்டின்ற ஊர்.
மஞ்சமுண்டி.
மஞ்சு மண்டின்ற ஊர்
விஸ்வநாதபுரம். மஞ்சமுண்டி
விஸ்வநாதபுரம்ல அந்த சைடு
விஸ்வந்தாங்க.
விஸ்வந்தாங்கல். இதோ இருக்குது, அனுப்பிச்சுடுறேன் இருங்க.
நம்ம அப்படியே போயிடலாம். ஓகே, என்ன பண்ணுமா சொல்லு? செயல்படுறது இல்லை, கேட்க பண்ணிட்டாங்க.
பாரத் மாதா கி
பரவாயில்ல விடுங்க.
பட்டாசு வச்சிரு. ஆனா ஆனா
மஞ்சமூண்டி முக்கந்தாங்கல் ஊராட்சியை சார்ந்த பெரியோர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த முறை நம்ம திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதி வளரணும் அப்படின்னு சொன்னாங்க. இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு படிக்கிறதுக்கு அரசு கல்லூரி கம்மியா இருக்கு, குழந்தைங்க படிக்கிறதுக்கு மேல்நிலை பள்ளி கம்மியா இருக்கு. இப்போ ஒரு ஊர்ல பார்த்தேன், வெய்யூர்ல அந்த ஸ்கூல்ல தண்ணி வசதி இல்லை, கழிவறை வசதி இல்லை, எதுவுமே இல்லை. அதே போல உங்க ஊர்ல இருக்கிற பேருந்து நிறுத்தம் பிரச்சனை பெரிய பிரச்சனை. டெய்லி எவ்வளவு போராண்டீங்க, பஸ் நிக்குதாமா?
கிடையாது.
பஸ் நிக்கிறது இல்ல. பஸ் நிக்கலன்னா
இங்க மஞ்சமூண்டி வந்துக்கிறோமா?
இது எல்லாமே
அவங்க வர சொன்னா நெக்லெக்ட் பண்ணிட்டான். பஞ்சமன் நகரம்.
இதெல்லாம் சரியாகும்னா எல்லாரும் தாமரைக்கு போடுங்க ஓட்டு. கரெக்டா போட்டு அதுக்கப்புறம் கேளுங்க.
நீங்க தாமரைக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க. ஜூன் 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட், ஜூன் 5ஆம் தேதி இங்க பஸ் வந்து நிக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணேன். பஸ் என்னம்மா பஸ், உளுந்தூர்பேட்டையில எக்ஸ்பிரஸ் ரயிலே நிறுத்துறோம் நான் ஒரே நாள்ல.
பாரத் மாதா கி
அதனால 100% அடுத்த அந்த மேட்டர் நம்ம வரேன். 100% உங்களுக்கு பஸ் வந்துடும். ரெண்டாவது, பாரத பிரதமர் நரேந்திர மோடி நீங்க கேள்விப்பட்டீங்க. அவர் என்ன பண்ணாரு, வீட்டுக்கு வீடு குடிநீர் வேணும், ஏன்னா குடத்தை தூக்கிட்டு பெண்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஜல்ஜீவன் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தார். அது உங்க ஊர்ல முறையாக செயல்படுத்தப்படல. அப்படியே கொஞ்சம் ஒன்று ரெண்டு வீட்டுக்கு போட்டாலும் லஞ்சம் கேட்கறாங்க. அது காரணம் என்ன, மேல நல்ல மனுஷன் நரேந்திர மோடி இருக்காரு, இங்க கீழே நீங்க என்ன பண்ணிட்டீங்க, கொள்ளக்காரங்களுக்கும் திருடர்களுக்கும் ஓட்டு போட்டீங்க. நீங்க ஒரு எம்பிக்கு ஓட்டு போட்டு உட்கார வச்சீங்கல்ல திமுக உதயசூரியனுக்கு, அவர் ஏதாவது 5 வருஷத்துல எங்கேயாவது பாத்தீங்களா?
நன்றி சொல்ல கூட வரலையா? அப்ப திருப்பி வந்து ஓட்டு கேட்டா நீங்க போடுவீங்களா? போடுவீங்களா? போட மாட்டீங்களா? போடக்கூடாது. அப்பதான் நம்ம யாருன்னு தெரியும். நீங்க இந்த முறை என்ன பண்ணணும்? தாமரைக்கு ஓட்டு போடணும். நரேந்திர மோடி நம்ம தேசத்தை முன்னேற்ற பாதையில சென்றுட்டு இருக்காரு. நேத்து சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா திருவண்ணாமலைக்கு வந்து எனக்காக ஓட்டு போட சொல்லி பிரச்சாரம் பண்ணார். இன்னைக்கு அவர் வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மதுவை ஒழிக்கணுன்றதுக்காக போராடிட்டு இருக்காரு. இங்க மது மட்டும் இல்ல, கள்ளச்சாராயம் வந்துருச்சா, கஞ்சா வந்துருச்சா, இப்ப நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன வருது யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு போதை கடத்தல் மன்னனோட மு.க. ஸ்டாலின் குடும்பம் தொடர்புல இருக்கு. அவங்க வந்து போட்டோ எடுத்து போடுறாங்க. அந்த சாஃபர் சாதிக்குன்னு சொல்லி உலகம் பூரா போதை மருந்து கடத்தினவரு பார்த்தா ஸ்டாலினோட கட்சியில திமுகவுல பொறுப்புல இருக்காரு. அவர் கூட போட்டோ எடுத்திருக்காரு, அவங்க பையன் கூட போட்டோ எடுத்திருக்காரு. அப்போ நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்தை காப்பாத்தணும், நம்ம என்ன பண்ணோம்? இந்த முறை தாமரைக்கு ஓட்டு போடணும். இங்க இளைஞர்கள் இருக்காங்க, அவங்க விளையாடுறதுக்கு ஏதாவது கிரவுண்ட் இருக்காமா? நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க. எல்லா ஊர்லயும் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு மையங்கள். பெண்களுக்கு தெரியா, இளைஞர்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிற பசங்க டேலண்ட், அவங்க சரியான பயிற்சி கொடுத்தா வேர்ல்டு லெவல்ல விளையாடுவாங்க. அதே போல இலவச ராணுவ பயிற்சி பள்ளி, மிலிட்டரியில சேர்றதுக்கான இலவசமா பயிற்சி தர்ற ராணுவ பயிற்சி பள்ளி கொண்டு வருவேன் அப்படின்னு நான் உறுதி சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நான் அதை பண்ணிட்டு இருக்கேன். இலவசமா தங்கும் இடம், உணவு எல்லாம் இலவசமா கொடுத்து, இலவசமா ட்ரைனிங் கொடுத்து நான் வந்து இப்ப தமிழ்நாடு முழுசும் இளைஞர்களை உளுந்தூர்பேட்டையில இருக்கிற கல்லூரியில இலவசமா பயிற்சி கொடுத்து ராணுவத்துக்கு அனுப்பிட்டு இருக்கேன். இப்போ இளைஞர்களுக்கு கஞ்சா கொடுக்கிற திமுக வேணுமா, இல்ல இளைஞர்களுக்கு விளையாட்டு பயிற்சி கொடுக்கிற இந்த அஸ்வத்தாமன் வேணுமா, இல்ல பிஜேபி வேணுமா? நீங்க முடிவு பண்ணுங்க. உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்க வீட்டு பசங்க கஞ்சா அடிப்பாங்க. தாமரைக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்க வீட்டு பசங்க ராணுவத்துக்கு போவாங்க, விளையாட்டு பயிற்சி மையத்துக்கு போவாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற எல்லா ஊர்லயும் மாதம் ஒரு முறை இலவச வேலை வாய்ப்பு முகாம் நடத்தி தருவேன். என்னது, இந்தியா முழுசும் இருக்கிற பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் கொண்டு வந்து இங்க இருக்கிற, ஏன்னா வேலை வாய்ப்பு இல்லைங்க. எங்கேயாவது வேலை வாய்ப்பு இருக்கா? ஒண்ணு போகணும், மெட்ராஸ் தான் போகணும். மெட்ராஸ் போறதுக்கு ட்ரெயின் கிடையாது. இவ்வளவு பெரிய ஊர் திருவண்ணாமலை, மெட்ராஸ் போறதுக்கு ட்ரெயின் இருக்கா? கிடையாது. பஸ்ல தான் போகணும். இப்ப பஸ்லயும் போக முடியாது. ஏன் சொல்லு பார்ப்போம்?
பாதியில நிறுத்திட்டாங்கய்யா.
ஏன்னா கொண்டு போய் கிளாம்பாக்கத்துல இறக்கி விட்டுருவாங்க. அங்க இருந்து மறுபடியும் ஓலா புடிச்சு தான் போகணும். உங்க பசங்க பல பேர் மெட்ராஸ்ல வேலை செய்யறாங்க, எனக்கு தெரியும். நீ கேட்டு பாருங்க. அவங்க பாவம் ஏதோ சனி ஞாயிறானா அம்மாவை பார்க்கணும்னு வரலாம்னு நினைப்பாங்க. வரணும்னா தான் 2000 3000 செலவாகுது. அவங்க எப்படி வர்றது? அதனால திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு ரயில் பாதை அமைக்கப்படும். திருவண்ணாமலையிலிருந்து பெங்களூருக்கு ரயில் பாதை அமைக்கப்படும். இதெல்லாம் என்னம்மா, நீங்க ஓட்டு போடுங்க தாமரைக்கு, திருவண்ணாமலைக்கு ஏர்போர்ட் வரும். இதுக்கு நான் கேரண்டி. இது எப்படிப்பா முடியும் உன்னால அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. எப்படி முடியும், எப்படி முடியும் அப்படின்னு சொன்னா நரேந்திர மோடி அவர்கள் இருக்கார். நீங்க திமுக ஓட்டு போடுவீங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, சந்தைக்கு போனோம், தாத்தாவையும் காசு கொடு, காசு கொடு, காசு கொடு, காசு கொடு, காசு கொடு, காசு கேக்குறாங்களே ஒழிய அந்த கொடுத்த காசை மக்களுக்கு செலவு பண்ணாங்களாமா? எல்லா லேடிஸ்க்கும் எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் கொடுத்தாங்களா? இல்ல. 5 பவுன் நகையை கொண்டு போய் அடவு வைங்க, ஏதோ நம்ம கழுத்துல செயின் போட்டுருக்கோம், அதை கொண்டு போய் உதயநிதி என்ன சொன்னாரு, அடவு வைங்க நான் மூட்டு தரேன். மூட்டு கொடுத்தாரா இருக்காது? இல்ல. இப்ப என்ன பண்றாரு, இந்த விஜய் டிவில ஒரு ப்ராப்பர்ட்டி காமெடி ஒருத்தர் பண்ணுவாரு, இந்த பொம்மையெல்லாம் வச்சு ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணுவாரு, மதுரை முத்துவா. அது மாதிரி இவர் என்ன பண்றாரு, ஒரு தேர்தலில் செங்கலை தூக்கி காட்டுறாரு, இன்னொரு தேர்தலில் என்ன பண்றாரு, போட்டோ தூக்கி காட்டுறாரு. இவரு போட்டோ தூக்கி காட்டின உடனே ரெட்டலை கட்சின்னு அவங்க ஒரு போட்டோ தூக்கி காட்டுறாங்க. அதான் நான் பார்த்தேன், நாம ஒரு போட்டோ தூக்கி காட்டுவோம், மொத்தமா இந்த மேட்டரை முடிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி. நம்முடைய இளைய தலைமுறை போதையின் பக்கம் திரும்பி சீரழிவதற்கு காரணமாக இன்றைக்கு திமுக இருக்கு. நீங்க இனிமேலும் திமுக ஓட்டு போட்டீங்கன்னா நம்முடைய குழந்தைங்க போதையிலிருந்து மீட்க முடியாது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, யார் இவரு?
ஸ்டாலின் பையன் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர்.
யார் தெரியுமா? முதலமைச்சர் ஸ்டாலினோட பையன் உதயநிதி ஸ்டாலின், சரிங்களா? பக்கத்துல நிக்கிறது யார் தெரியுங்களா? உலகத்துல உலகம் முழுசும், இங்க மட்டும் இல்ல, இங்க இருந்து ஆஸ்திரேலியா பல உலக நாடுகளுக்கெல்லாம் போதைப் பொருள் கடத்துற சாஃபர் சாலி. ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க பாருங்க. இதுக்கு மேல நீங்க திமுக ஓட்டு போட்டீங்கன்னா என்ன ஆகும்? நம்ம வீட்டு குழந்தைங்களோட நிலைமை என்ன ஆகும்? குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்? இப்ப சொல்லுங்க, திமுக ஓட்டு போடுவீங்களா தாமரைக்கு ஓட்டு போடுவீங்களா? நம்ம சின்ன என்ன? நரேந்திர மோடி அவர்களுடைய நாட்டின் வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்லுகிற நரேந்திர மோடி அவருடைய சின்ன என்ன? நன்றி. தாமரைக்கு ஓட்டு போடுங்க. நம்ம ஊருக்கு நல்லது நடக்கணும். நம்ம ஊருக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து நல்லது பண்ணணும். நம்ம எல்லாம் சேர்ந்து நல்லது பண்ணணும். நீங்க எங்கேயாவது டாஸ்மார்க் இருக்கா, உங்க பிரச்சனையா இருக்கா, என்கிட்ட சொல்லுங்க, நான் வரேன் பூட்டு போடுறேன். நீங்க போனீங்கன்னா கேஸ் போடுவாங்க, நான் வந்து பூட்டு போடுறேன். ஏன் என்ன பண்றான்னு பாத்துருவோம். இங்க பஸ் நிக்கலையா, நான் வந்து பஸ் நிப்பாட்டுறேன். ஊருக்கு எந்த விதமான வளர்ச்சினாலும் என்னுடைய அலுவலகங்கள் எல்லா ஊர்லயும் இருக்கும், மக்கள் சேவை மையங்களாக இருக்கும். நம்ம எல்லாரும் இந்த திருவண்ணாமலை பாராளுமன்றத்தை வளர்த்தெடுப்போம். இங்க தாமரை மலரும், திருவண்ணாமலையில் தாமரை மலரும், திருவண்ணாமலை வளரும். நன்றி, வணக்கம்.